மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் இப்போ நீங்கள் பார்க்க போகிற படம் ஸ்டார். டாடா படத்தோட வெற்றிக்கு அப்புறம் கவினுக்கு அடுத்த படம். இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியான உடனே படம் பார்க்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருச்சு. அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த கதையோட நாயகன் கவின் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். அவரோட அப்பா லாலு. அவருக்கு ஒரு கனவு இருந்துச்சு. என்னன்னா, சின்ன வயசுலேருந்து ஒரு பெரிய நடிகன் ஆகணும்னு. அவரால் ஆக முடியல. அந்த ஆசையை, அந்த கனவை பையன்கிட்ட சொல்கிறாரு. அதனாலேயே கவினுக்கும் நடிப்பு மேலே ஒரு ஆர்வம் வந்துடுது. அதனால் பையனை நடிகனாக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதனாலேயே என்னவோ கவினுக்கும் நடிப்பு மேலே ஒரு ஆர்வம் வந்துடுது. படிப்பில் ஜஸ்ட் பாஸ் தான் ஆகுறாரு. இவருக்கு விஸ்காம் படிக்கணும்னு ஆசை. ஆனால் அம்மாவோட ஆசையோ பையனை இன்ஜினியர் ஆக்கணும்னு. அதனால் இன்ஜினியரிங் சேர்ந்துடுறாரு. காலேஜ் வாழ்க்கை நல்லா தான் போகுது. இதுக்கு நடுவில் காதலும் செட் ஆகிடுது. நடுவில் சில ஆடிஷன் போய் அவர் அட்டன் பண்ணுறாரு. ஆனால் எதுவுமே செட் ஆகலை. இதுக்கு நடுவில் நடிப்பு பயிற்சிக்காக மும்பைக்கு போகிறாரு. அங்கேயும் அவர் செலக்ட் ஆகலை. இருந்தாலும் அவர் அங்கேயே இருந்து எப்படியாவது செலக்ட் ஆகிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. இதுக்கு நடுவில் வாழ்க்கை அவருக்கு சில பல பாடங்களை கற்றுக் கொடுக்குது. இந்த வாழ்க்கை பாடம் கொடுத்த அனுபவத்தோட நடிப்பு பாடத்திலையும் சேர்ந்து நடிப்பு பயிற்சியை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்துடுறாரு. ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைச்சிடுது. உடனே ஒரு ஹைதராபாத் கிளம்புறாரு. போகிற வழியில் அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிடுது. இவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. கண்ணு மூச்சு பார்க்கும்போது இவரோட முகத்தை இவராலேயே பார்க்க முடியல. அவருக்கு பெரிய இடி. அவரோட 27 வருஷ கனவு சுக்கு நூறா போயிடுச்சு. இந்த கஷ்டங்கள்ல இருந்து அவர் மீண்டு வந்தாரா, வாழ்க்கையில ஜெயிச்சாரா, நடிகனா மாறினாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட டைரக்டர் இளன். பியார் பிரேமா காதல்னு ஒரு படம் எடுத்தார்ல, அந்த படத்தை தொடர்ந்து இந்த படமும் இவருக்கு ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல நடிகர்கள் தேர்வு ரொம்ப அருமையா இருந்துச்சு. படத்துல பல காட்சிகள் நம்மளை அட அப்படின்னு ஆச்சரியப்பட வச்சிச்சு. இன்ட்ரோ வரைக்கும் படம் வேகம் வேகம்னு ரொம்ப சூப்பராக போச்சு. ஆனால் இன்ட்ரோலுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு. படத்தில் முதல் பாதியில் இருந்த விறுவிறுப்பும் வேகமும் ரெண்டாவது பாதியில் மிஸ்ஸிங். கவின் இதே மாதிரி நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்து இவர் நடித்தார்னா தமிழ் சினிமாவின் மறுக்க முடியாத ஒரு ஸ்டாராக ஆயிடுவார். ஏன்னா இந்த படத்தில் அவர் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காரு. பள்ளி மாணவன், கல்லூரி மாணவன், வேலைக்கு போகிற இளைஞன், குடும்ப தலைவன், சினிமா வாய்ப்பு தேடுறவர் அப்படின்னு பல பரிணாமங்களை இவர் நடிப்பில் காமிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா அந்த விபத்துக்கு அப்புறம் இவருக்குள்ள ஏற்படுற அந்த மன உளைச்சல்கள், அவமானப்படுற காட்சிகள்னு அந்த மாதிரி சீன்லெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கார். இந்த படத்தில் ரெண்டாவது ஹீரோனே லால சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு யதார்த்தமான நடிப்பை மகனுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்பாவா இவர் நடிச்சிருக்கார். குறிப்பாக கவின் மும்பையிலேருந்து ஃபோனில் பேசுகிற காட்சியாக இருந்தாலும் சரி, கவின் ஒய்ஃபை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லும் போதும் சரி, இவர் தரமான நடிப்பை வழங்கியிருக்கார். படத்தில் ரெண்டு கதாநாயகிங்க, அதிதி, பிரீத்தி முகுந்தன், ரெண்டு பேருமே ஒவ்வொரு பாதியில் வராங்க. அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரெண்டு பேருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அடுத்தது அம்மாவா வர்ற கீதா கைலாசம், முகமே காட்டாமல் நடிச்சிருந்த அந்த பாட்டி கேரக்டர், இவங்களும் படத்தில் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. முகத்தையே காட்டல, எப்படி நல்லா நடிச்சிருக்காங்கன்னு கேட்குறீங்களா? அட அவங்க அந்த பாட்டியோட கேரக்டர் நல்லா வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. பழைய எதிர்நீச்சலில் வந்த இருமல் தாத்தா மாதிரி. படத்தில் ரெண்டே ரெண்டு காட்சியில் நடிகராகவே வந்த காதல் சுகுமாரோட நடிப்பும் ரொம்ப நச்சுன்னு இருந்துச்சு. மனுஷன் டச் பண்ணிட்டாருப்பா. படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா, சும்மா சொல்லக்கூடாது. படத்தோட இசையும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் படத்துக்கு உயிரோட்டமாக இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா யுவனோட ஒரு பழைய படத்தோட பாட்டை இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இந்த படத்தில் தேவையான இடத்துல வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துச்சு. இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் எழிலரசு ரொம்ப மெனக்கெட்டிருக்காருப்பா. லைட்டிங்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா கவினுக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு கண்ணாடியில் அவரோட முகத்தை பார்ப்பார் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் அவர் கண்ணாடியில் இதுக்கு முன்னாடி பண்ண தலைவாரினது, நின்னது, ஸ்டைல் பண்ணதுன்னு அந்த சீனெல்லாம் அப்படியே ரொட்டேட் ஆகும் பாரு. ஐயோ, மனுஷன் கேமரா விளையாடி இருக்கு. இந்த கதை பலருக்கு படம், சிலருக்கு பாடம். இது தன்னம்பிக்கையும் கொடுக்குது, வாழ்க்கையில முயற்சியை கைவிடக்கூடாதுன்ற உத்வேகத்தையும் கொடுக்குது. இந்த படத்தை தாராளமாக குடும்பத்தோட தேட்டரில் போய் பார்க்கலாம். மொத்தத்தில் ஸ்டார் ஜொலிக்குது. மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் வேறொரு படத்தோட விமர்சனத்தில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.